அனைவருக்கும் வணக்கம். பதஞ்சலி முனிவர் அவர்கள் பகுதி 2. வெண்கல மணியோசை முனிவரின் குரல் பதிலாக வந்தது. குருநாதரே, தவத்தை பற்றி சொல்லுங்கள் என்றான் சீடன் ஒருவன். உடல் ஐம்புலன்கள் மூலம் வெளியில் பாய்வதை கட்டுப்படுத்துவதே தவம். மேலும் சுகம் துக்கம் இரண்டையும் கடக்க செய்யப்படும் சடங்கே தவம் என்றார் முனிவர். இந்த உலகில் பரகாய பிரவேசம் சாத்தியமா குருதேவா என்று கேட்டான் ஆவலோடு சீடன் ஒருவன். பஞ்சபூத ஜெயத்தால் அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, வசித்துவம், பிரகாமியம், ஈசத்துவம் ஆகிய அஷ்டமா சித்திகளை அடையாளம் காண்பது சித்தர்களுக்கு மட்டுமே சாத்தியம் என்றார் பதஞ்சலி முனிவர் அவர்கள். பதஞ்சலி முனிவரிடமிருந்து தடையின்றி வந்த கருத்து மழையில் திக்கு முக்காடிய சீடர்களுக்கு இந்த கம்பீரமான குரலுக்கு உரிய குருநாதரின் திருமுகத்தை ஒரு கணம் திரை நீக்கி பார்த்து விட வேண்டுமென்ற ஆவலால் திரையை பிடித்து இழுக்க திரை விலகியது. அடுத்த கணம் ஆதிசேஷனின் கடும் விஷ காற்று தீண்டி அங்கிருந்த அத்தனை சீடர்களும் எரிந்து சாம்பலாயினர். முனிவர் எதை நினைத்து இத்தனை நாளும் பயந்தாரோ அது நடந்துவிட்டது. அந்த சமயம் வெளியில் சென்றிருந்த முனிவர் அவர் மீது மூச்சு காற்று படாமல் இருக்க உடனே மானுட உருவத்திற்கு மாறினார். நடந்ததை யூகித்திருந்த கௌடபாதர், என் நண்பர்கள் அனைவரும் இப்படி சாம்பலாகி விட்டார்களே என்று கதறி கண்ணீர் விட்டார். குருவின் ரகசியத்தை அறிய திரையை விலக்கியதால் வந்த விபரீதம் இது. இத்தனை நாள் பொறுமை காத்தவர்கள் இன்று அவசரப்பட்டு விட்டார்கள். கௌடபாதரே, நீர் மட்டும் எனக்கு சீடனாக மிஞ்ச வேண்டும் என்பது விதி. எனவே மனதை தேற்றிக்கொள் என்று ஆறுதல் கூறினார் பதஞ்சலி முனிவர் அவர்கள். உனக்கு நான் சகல கலைகளையும் கற்றுத் தருகிறேன். உன்னுடைய இப்போதைய மனநிலைக்கு தேவை தியானம். தியானம் கைகூடியதும் சமாதி நிலை உண்டாகும் என்றார் பதஞ்சலி முனிவர் அவர்கள். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.